வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு அளவை தாண்டி உயர்ந்த தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்காவது சரின்னு பார்த்தா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையை வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. இருந்தாலும் இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை என்னைக்கு வேணாலும் திடீர்னு ஒரு பெரிய சரிவை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 127 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,27,000 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ நம்மளுக்கு மேற்கொண்டு 1,29,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,25,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க அதே சூழலில் 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,255 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 10,800 சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ குறைந்தபட்சமாக 9,700 800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் 24 தங்கத்தோட விலை புதிய வரலாற்று உச்சமாக 8 கிராம் நம்மளுக்கு வந்து 82,040 ரூபாயாக காணப்படுது. இது வரைக்கும் 82,900 82,000 தொற்றுக்கு வேலை. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 82,900, குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 80,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இது சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,400 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 75,200 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுறதுல இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா 75,900, சரிவுன்னு பார்க்குறப்போ 73,200 300 அப்படிங்கிற ரேஞ்சில் இது ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே வேளை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா சரிவை சந்திக்க பார்க்குற மாதிரி இருந்தாலும் அந்த நாளோட முடிவில் நம்மளுக்கு அதிரடியான ஏற்றங்களை பெறுது. இதன் காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை அன்னன்னைக்கு சரிகிற மாதிரி இருந்தால் கூட அந்த சரிவின் வேகம் தாக்கமும் காணாத போயிட்டு ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாகிற மாதிரி மாறிடுது. அதே வேளை இப்போ உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் அது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை சார்ந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் ஒரு அளவை தாண்டி வந்துச்சு. அதனால அதுவே அதற்கு எதிராக பார்க்கப்படுற அதே சூழல்ல அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் இப்படியே இதே வேகத்தில் போச்சுன்னா 88 ரூபாவை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க சூழலால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக ஏற்படுத்தி வந்திருக்கு. இதனால ஒட்டுமொத்தமாக தங்கத்தோட விலை இந்த வாரத்தோட கடைசி பகுதியில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது.